அனைவருக்கும் வணக்கம் உங்கள் பேர் என்னமா நந்தினியா இப்போ உங்கள் திருப்பூரை சேர்ந்த மாணவி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா உணவு வாழும் கலை உடம்பை சுத்தம் செய்கிற பயிற்சியை வந்து கற்றுக்கிறதுக்காக வந்திருக்காங்க ஆறு மாதம் வழிகாட்டுதலும் இந்த ஆறு மாதம் செய்முறையும் ஒரு ஆண்டு வழிகாட்டுதலும் முறையாக கட்டணம் செலுத்தியிருக்காங்க அதில் உங்களுக்கு தெரியும் கட்டணம் என்னங்கிறது இப்போ இவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கப்படம் இப்போ வந்து நிறைய உணவு வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க எல்லாமே இப்போ பேரிச்சம்பழம் புரி அப்புறம் வந்து மிக்சரு அவ்வளோ இதாகலாம் இதெல்லாம் ஒரு அடிப்படை உணவுகள் போக கீரை காய்கறி பழங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் ரைட் சரி இப்போ என்ன செய்யணும் நாங்கள் சொல்ல போகிறேன் இப்போ காலை முதல் காலை எழுந்திரிக்கிறீங்க அதாவது இயற்கை சக்தி இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பேசியாச்சு இப்போ இயற்கை சக்தி எங்கேருந்து இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா காற்றில் இருக்கிற நைட்ரஜனும் ப்ரோட்டீனாக மாத்திர மாதிரி கொண்டு வந்தாச்சு நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடலானது தனக்கு தேவையான சக்தியை பியூர் பாடி இன் பெட்டர் கண்டிஷன் ஏ பியூர் பாடி இன் பெட்டர் கண்டிஷனாக ஒரு சுத்தமான உடலானது தனக்கு தேவையான நைட்ரஜனை காற்றிலிருந்து வெளியே எடுத்து உறிஞ்சி நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கிறதுன்னு டாக்டர் அருணாடாங்க சொல்கிறார் இதுதான் வந்து வெங்கடேஷனுங்கிற மிகப்பெரிய கண்டுபிடிப்பு சரியா அப்போ எனர்ஜி தான் முக்கியம் நம்ம வந்து சாப்பாடு முக்கியம் அல்ல எனர்ஜி சுத்தமான காற்று சுத்தமான விண்வெளி ஆகாயும் அதை நான் சொல்லிட்டேன் ஆகையனால தான் அவங்க உடம்ப சுத்தப்படுத்த சொல்ல போகிறேன் சக்தியே இல்லைன்னா சுத்தப்படுத்தணும் அவசியம் இல்லை புரியுது அப்போ சக்தி உணர வச்சுட்டேன் இப்போ அவங்க சுத்தப்படுத்தணும் சுத்தப்படுத்தி அவங்க நடுநடை பெற்றோர்களாக மாறணும் அது ஆறு மாதத்தில் வரலாம் விட்டு விட்டு செய்யலாம் உடம்பை அனுசரித்து மற்றவரை அனுசரித்து உங்களையும் அனுசரித்து பகுத்தறிவை பயன்படுத்தி ஊரை புரிஞ்சுக்கிட்டு உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு இயற்கை புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து நடந்தாங்கன்னா அவங்க வந்து விரைவில் ஒரு சிறந்த மருத்துவராக மாறுவாங்க அது மட்டும் இல்லை அவங்க விரும்பினால் பிறருக்கு சொல்லி கொடுத்து நோயை நீக்கலாம் உடல் சம்பந்தமான நோயை நீக்கலாம் மனம் சம்பந்தமான நோயை நீக்கலாம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணோம்னா நல்லா படித்து தான் யார் தான் என்ன உணர்றேங்கிறத அடிக்கடி என்ன பண்ணணும் யூடியூப்பில் போடணும் ஃபேஸ்புக்கில் போட்டாங்கன்னா ஓ நல்லா பேசுகிறீங்க திறமையாக இருக்குது நல்ல நுட்பத்தை எனக்கும் சொல்லிக் கொடுங்கன்னு வருவாங்க அப்போ வரும் பொழுது அவங்களுக்கு முறையாக சொல்லிக் கொடுத்து நீங்களும் என்ன பண்ணுறீங்க இதை வந்து தொழிலாக குண்டுத்துவாங்கங்கிற ஏன்னா இந்த எல்லா தொழிலும் இறந்து போயிடும் இந்த தொழில் மட்டும் நிற்கும் இது வந்து ஏழாம் அறிவுன்னு பேர் ஏழாம் பாடத்தில் இந்த புத்தகத்தில் ஏழாம் பாடத்தில் வேலை வாய்ப்பும் சமாதானம் உருவாகுவதற்காகத்தான் இந்த க இந்த புத்தகம் இருந்திருக்குது இதெல்லாம் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்ததுனால தான் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்காம போயிடுச்சு சரியான முறையில் கற்றுக்கிட்டோம்னா ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம் ஆரோக்கியம் என்பது கோடியில் ஒருத்தருக்கு தான் வரப்போகுது அவங்க கொஞ்சம் தேடி வரப்போகிறான் சரி இப்போ காலையில் எந்திரிச்சிடுறீங்க ஒரு அச்சு விலக்க ஒரு பொதுவாக சொல்கிறேன் இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருப்பீங்க இருந்தாலும் எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி பொதுவாக சொல்கிறேன் ஒரு அச்சு வளத்துலேருந்து மென்று சாப்பிட்றீங்க சாப்பிட்டதுக்கப்புறம் அப்போ அது என்னன்னா வாய் தொண்டையெல்லாம் வளர்க்கிட்டு தொண்டை வரைக்கும் வளக்கிட்டு அந்த வாயில் இந்த தொண்டையில் இருக்கிற விஷத்தை அச்சுபல்லம் வந்து இறப்பி வரைக்கும் இறக்க இறக்கணும் அது இறப்பிக்கு போயிடும் சரியா அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா நீரை மருந்து மாதிரி அருந்தும் நீரை வந்து எப்பவுமே கொஞ்சம் மருந்து மாதிரி சரியா இப்போ எப்படி மருந்து மாதிரி அருந்தோம் அருந்து இவ்வளவுதான் தேவையில்லாம கணக்காக குடிக்கிறதெல்லாம் தப்பு அடிப்படையே தப்பு அது ரத்தத்தை நிறுத்து போக செஞ்சிடும் புரியுது அதிகமாக ரத்தம் அதிகமாக தண்ணி குடித்தா ரத்தத்துடைய அடர்த்தி குறைஞ்சிரும் ரத்தத்துடைய அடர்த்தி குறைஞ்சி போனால் மூளையில் இருக்கிற சிக்னல் வந்து எங்கேயும் போகாது மூளையில் இருக்கிற சிக்னல் சனிக்கைகள் வந்து எங்கேயும் போகாது இது பேர் எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க எனது எலக்ட்ரிக்கல் கம்யூனிகேஷன் மின்சாரத்தின் மூலமாக தகவல் கொடுக்கறது மின்சாரத்தின் மூலமாக இதுதான் மூளை உற்பத்தி பண்ணுது அப்போ உடம்பு நமக்கு தேவை மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுது இருந்து கிளம்புது அப்போ ரத்தம் அடர்த்தி கேட் லூஸாக போச்சுன்னா டக்குன்னு கைகளை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிது அப்போ தண்ணீர் அதிகமாக போச்சுன்னா ரத்தம் வந்து அடர்த்தி குறைஞ்சதுன்னா கூட வேலை செய்யாதுன்னு அர்த்தம் இப்போ தண்ணீரே மருந்து மாறி தான் அருந்தணும்னு அர்த்தம் சரியா சரி இப்போ மருந்து மாதிரி அருந்திட்டீங்க அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் நேரே மருந்து அருந்திகிட்டு போகிறீங்க ஒரு பதினோரு மணிக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா அப்போ விஷம் வந்து நாக்கில் வந்து வந்து படிஞ்சிருக்கும் நாக்கில் படைஞ்சிடுவேன் குடலை வந்து படிச்சிருக்கோம் குறிப்பாக பெருமளவில் வந்து படிஞ்சிருக்கும் குறிப்பாக சரியாக வந்து படிஞ்சிருக்கும் அப்போ என்ன பண்ண அதை இறக்கி விட்றதுக்கு கீரை ஏதாவது உங்களுக்கு பிடிச்சமான கீரையை நல்லா எடுத்துக்கணும் சோறு சோறு சோடுறது இல்லையா கொஞ்சம் சோறுவும் கீரையம் போட்டு நல்லா பண்ணிச்சு அந்த விஷத்தை இறக்கி விட்ருவாங்க அது இப்போ உருவ எதாவது வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ருசி காரம்ப கொஞ்சம் போட்டுட்டு முதல்ல ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் தான் சேரும் அது இறக்கி விட்டுறீங்க அப்போ இறங்கினா அது இறப்பியிலிருந்து சிறு குடல் பெருகுடல் நகுது அப்படியே போயிட்டே இருக்கும் மாடி நேரே மருந்தாக இருந்துகிட்டே வர்றீங்க மாடி சாயங்காலம் ஒரு மூணு மணி நாலு மணிக்கு வரும் அப்போ என்ன ஒரு ஆட்சிக்காலமாக எதுன்னு சாப்பிட்டு இறக்கி விட்றீங்க சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு எப்படி வந்துடும் இல்லையா அப்போ என்ன பண்ணிங்கன்னா ஒரு சப்பாத்தியோ அல்லது வேறு ஏதோ சப்பாத்தியோ அல்லது வந்து ஒரு இட்லியோ அல்லது ஒரு தோசையோ எது வேணால் வச்சுக்கலாம் வச்சுக்கிட்டு வேண்டிய காய்களை நிறைய வணக்கி ஒரு சப்பாத்தி துணையோடு வைத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க முழு அன்னப்பாதையும் சுத்தம் செய்யணும் காலையிலேருந்து அரைமுறையே செஞ்சுருக்கிறீங்க ஏன்னா குறைந்த உணவினால் மலச்சிக்கல் வரும் அந்த மலச்சிக்கலை போக்குவதற்கு ரெண்டு வழி இருக்குது ஒன்று இனிமான் கொடுத்து சுத்தப்படுத்தலாம் இந்த மாதிரி இனிமான்னு ஒன்று இருக்குது இதை கொடுத்து சுத்தப்படுத்தலாம் அல்லது காய்கறியோடுத்து சுத்தப்படுத்த அது உணவுக்கு உணவுமாயச்சு சாப்பிட்ட மாதிரி இருக்கு பெருக்கி போன மாதிரி மாறி இருக்கு இது வந்து டபுள் ஆக்டு நமக்கு திருப்தியும் ஆயிடுவோம் உணவு சாப்பிட்டோம் ஒரு கோழி இது உணவு சாப்பிட்டோம் ஒரு கோழி எங்க மாதிரி என்ன பண்ணணும்னா இதெல்லாம் விட்டு போய் நிறைய சுத்தத்துக்கு நாங்கள் பயிற்சி பெற்ற உடல் இருந்தது புதுசாக வர்ற ஒன்றாம் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கும் பத்தாம் கிளாஸ் படிக்கணும் வித்தியாசம் இருக்கு அதுதான் சரி இப்படியே பண்ணிகிட்டே வர்றீங்க ஒரு கட்டத்தில் என்ன ஆகுங்கன்னா இது இப்போ காலையில் சாப்பிட்டீங்க மத்தியானம் சாப்பிட்டு சாயங்காலம் சாப்பிடுங்க ஒரு பத்து நாளைக்குள்ளே ஒரு வேலைக்கு வந்துடுறீங்க நீரை மருந்தாக எப்படி அருந்தினாலும் நீரை மருந்தாக அருந்திட்டா தான் நீங்கள் தள்ளி போடணும் உணவு நேரத்தை தள்ளி போட்டு போறீங்க என்னது எதை வச்சு தள்ளி போடுறீங்க நீரை எப்படி அருந்துறீங்க மருந்து மாதிரி ஒரு முப்பது எம்எல் நாற்பது எம்எல் இருக்கலாம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு தடவை குடிக்கலாம் ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு தடவை முப்பது எம்எல் நாற்பது எம்எல் குடிக்கலாம் அது முன்ன பின்ன போன பார்த்து கவலை இல்லை லிட்டர் கணக்காக குடிக்கிறதோ குடிக்காமல் இருக்கிறதும் பிரச்சனை நீங்கள் நல்ல கடுமையாக வெயில் அலைகிறீங்களோ நிறைய தண்ணி குடிக்கலாம் வீட்டிலுக்கு வந்துட்டு தையல் வேலை ஆசிரியர் வேலை பாடம் நடத்துறது இந்த மாதிரி பேங்க் இந்த மாதிரி வங்கி இந்த மாதிரி சுகுசாக பண்ணுற வாழ்க்கைகள் வந்து பெருசாக உங்களுக்கு தேவைப்படாது சரியா அந்த மாதிரி இருக்கிற ஒரு செஞ்சு பண்ணிக்கலாம் இது ஒரு பத்து நாளில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வேலை உணவுக்கு வந்துடுறீங்க ஒரு வேலை சுத்தத்துக்கு வந்துடுறீங்க அந்த ஒரு வேலை சுத்தம் வந்து கட்டாயம் நூற்றி எண்பது நாளைக்கு கட்டாயம் அந்த ஒரு வேலை உணவுக்கு வந்துடணும் அந்த ஒரு வேலை என்பது கட்டாயம் அதுதான் வந்து உணவு பாதை அங்கே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓய்வாக இருக்கிறப்போ பழைய கழிவு வந்து குடலில் வந்து இருக்கும் அதை வந்து நாம் தினம் வெளியே அண்ணன் நாடு படிக்கின்ற விஷத்தை அண்ணன் நாடு வெளியெடுத்துடணும் இதுதான் அடிப்படை இப்படி செஞ்சுட்டே ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடல் அழைப்பது நின்று விடும் அப்போ வாயில் அந்த வெள்ளை வடிகிறது குறைஞ்சிரும் வயிற்றில் கழிவு மலம் மலம்புறமும் குறைஞ்சிரும் சுத்த மலர் சிறுநீர் போக்கு கூட ஒரு நாளைக்கு ஒருவேளை என்று சுருங்கி விடும் அப்போ உங்கள் உடம்பு பரிசுத்தாயிதுன்னு அர்த்தம் உங்கள் உடம்பு மருத்துவராக மாறிச்சுன்னு அர்த்தம் நீங்கள் வேணும்னே என்ன பண்ணலாம் ஒரு வேலை ஒன்று சாதாரண உணவு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்போ வந்து உடல் எடையை கண்டுபிடிச்சிடுறீங்க சாதாரண உணவு சாப்பிட்டு பார்த்தா ஒரே நாளில் கிலோ நாலு கிலோ எடை ஒரே நாளில் ஏறு எல்லாம் இருக்குது சரி அப்போ என்ன பண்ணுறீங்க மீண்டும் நான் அந்த ஏரின எடை குறைக்கிறதுக்கு மீண்டும் மூணு நாள் நீர் பயிற்சி பண்ணுறீங்க மூணு நாள் நீர்லேயே போடுறீங்க அப்போ அந்த கரைஞ்சி மீன் இதை முடிச்சு போச்சா அடுத்து ஒரு கடுமையான வேலைக்கு போறேன் ஒரு கடுமையான உடல் உழைப்பு சம்மந்தமான வேலை இருக்குது எல்லாத்துக்கும் சொல்கிறது தான் கடுமையான வேலை இருக்குது அப்போ என்ன பண்ணிட்டீங்கன்னா பேரிச்சை மடம் சாப்பிட்டுட்டு வேரிச்சமும் வேர்களை சாப்பிட்டு எந்த கடுமையான வேலையை செய்யலாம் எந்த கடுமையான வேலையும் மண் வெட்டுறது கல் வெட்டுறது குடி வெட்டுறது உழவு ஓட்டுறது டிராக்டர் வெட்டுறது மரம் வெட்டுறது இந்த மாதிரி கடுமையான வேலை செய்கின்ற பொழுது உடம்புக்கு போதைப் பொருள் தேவைப்படுது அதை போட்டுட்டு இன்றைக்கி அந்த வேலையை செஞ்சிடலாம் அப்புறம் என்ன பண்ணோம்னா திருப்பி நீர் பயிற்சி பண்ணி அதுல இருந்து வெளியே எடுத்தாகணும் எதை சாப்பிட்டால் பயிற்சி சாப்பிட்டு பேரிச்சம்பளை சாப்பிட்டாலும் கூட நீரே மருந்தாக இருந்து நீக்கி விட வேண்டும் அர்த்தம் எதுவுமே உடல் இருக்கக்கூடாது எதுவுமே அதுதான் அந்நிய பொருள்னு அர்த்தம் இயற்கை சக்தி மட்டும்தான் போயிட்டு வந்துட்டு இருக்குது உங்களை கேட்காம சுவாசம் நடக்குதே இல்லையா உங்களை கேட்காம சக்தி வருதே இல்லையா இப்போ அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும் சரியா இது ஒரு முறையாச்சு அதுக்கப்புறம் அப்போ உடல் எடை குறையாது ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் முழுமையாக நீர்லேயே இருந்து பார்க்குறீங்க அப்போ உடல் எடை குறையில அப்போ என்ன பண்ண உறுதியாகிப்போச்சு உடல் எடையின் மேலே குறையவே குறையாது ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க தண்ணியுமே குடிக்காமல் ஒரு நாள் மட்டும் இருந்து பார்க்குறீங்க ஆற்றுலையே சுவாசத்துலேயும் இருந்து பார்க்குறீங்க அப்போ உடல் எடை குறையலை அப்போ என்ன ஆகிப்போச்சு உறுதியாக உடல் எடை குறையாது என்று நீங்கள் உணர்ந்துடுறீங்க நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க எப்படி பண்ணாலும் உடம்பு வேறையே குறைய மாட்டேங்குது அதுதான் நடுநிலை பெற்றவுடன் இதை வந்து இந்த மாதிரி குறிப்பிடு வாங்கி வச்சுக்கிறீங்க ஒரு உயர் இந்த மாதிரி இதை வாங்கி தினம் எழுதுறீங்க நூற்றி எண்பது பக்கத்தில் எழுதிடுறீங்க முதல் ரெண்டு மூணு பக்கத்தில் என்னென்ன பிரச்சனையும் எழுதிருங்கன்னா எழுதிட்டு அப்புறம் எடை போட்டு பார்த்துருங்க எடை போட்டு பார்த்துட்டு தினம் எழுதிட்டு வந்து பதிவு பண்ணிக்கோங்க அது போக உங்களுக்கு சிஸ்டத்தில் இருந்ததுன்னா தினம் ஒரு நிமிஷம் பேசி அதில் பதிவு பண்ணி வச்சுருங்க இதெல்லாம் நாளைக்கு எதிர்காலத்தில் ஒரு ஆராய்ச்சியாளர்களுக்கு உதவும் நீங்கள் எப்படி பண்ணிங்கிறது அவங்களுக்கும் சொல்லலாம் பதிவு இருக்கிறப்ப நம்புவாங்க எல்லாமே நடவடிக்கை தான் நீங்கள் இப்போ ஆறு மாதம் எதுவும் செய்யாமல் நான் ஆறு மாதத்துக்கு அப்புறம் இப்படி இருக்குதுன்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி என்னென்ன செஞ்சீங்க எப்படி எப்படி படிச்சிங்க என்ன மாதிரி மாறிச்சிங்க ஆதாரம் கட்டம் ஒன்றுமே இப்போ எல்லாம் வீடியோ பண்ணே இல்லையா அப்போ இதெல்லாம் ஆதாரம் அதனால தான் நம்புகிறாங்க ஆதாரம் எல்லாம் யாரும் கே நம்ப மாட்டாங்க டைம் இருக்குது நேரில் பார்க்குறீங்க இவ்வளோ பேர் குணமாகறாங்க இத்தனை பேர் பார்க்குறீங்க அப்போ தான் நம்பிக்கை சும்மா பைத்தியக்காரன் எல்லாருமே ஒருத்தனா இருந்தால் பரவாயில்ல இத்தனை பேர் கற்றுருக்குறீங்க இது எக் இதெல்லாம் பழசு எத்தனை பேர் எப்போ அப்போ அதெல்லாம் நான் சொல்கிறதே இல்லை ஏன்னா அவன் செஞ்சேனா அவன் வெளியே வந்து நான் போய் இவருன்னு சொல்கிறத விட அவனே சொல்லி அவனே வெளியே வந்து அப்போ தான் வரும் உங்கள் திறமை நீங்கள் தான் காட்டணும் உங்கள் திறமையே அது சிவார் சிமனால் நீ தப்பா சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப அப்போ சீக்கிரம் சொல்ல மாட்டேன் நல்லா இருந்தால் தான் சொல்லுவோம் அதனால் செய்யுங்க முயற்சி பண்ணுங்கள் எதிர்காலத்தில் நல்ல தொழிலாக கொண்டு வர முயற்சி பண்ணுங்கள் உங்கள் ஊரில் சொல்லி கொடுங்க எதிர்காலத்தில் நல்ல தொழிலாக வரணும் சிறப்பாக செய்யுங்க சோர்வு இல்லாமல் செய்யுங்க விட்டு விட்டு செய்யுங்க விட்டு விட்டு செஞ்சாலும் வெற்றி உண்டாது மட்டும் வரவே வர்றது தாமதம் அப்படி செய்வீங்களா நிச்சயமாக செய்வீங்க செய்யுங்க முயற்சி பண்ணுங்கள் சரியா நன்றி